ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர் வழக்கானது இன்று விசாரணைக்கு வருகிறது. வழக்கானது எத்தனையாவது வழக்காக பட்டியலிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, உங்க வீடியோக்குள்ளே போகலாம். தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களின் வழக்கானது இன்று விசாரணைக்கு வருகிறது. கோர்ட் எண் மூன்றில் இருபத்தி ஒன்பதாவது வழக்காக வழக்கானது பட்டியலிடப்பட்டிருக்கு. மேலும் இருபத்தி ஒன்பதாவது வழக்காக பட்டியலிடப்பட்டுள்ளது என்பதால் மதிய உணவு இடைவேளைக்கு முன்னரே வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என தெரிகிறது. ஏற்கனவே பல முறை வழக்கானது ஒத்திவைக்கப்பட்டு சென்று கொண்டிருக்கிறது. மேலும் நியமனத்திற்கு எதிராகவும் பலர் வழக்கு தொடுத்துள்ளனர். அந்த வழக்கின் தீர்ப்பானது இந்த வழக்கின் தீர்ப்பை பொறுத்து அமையும் என்பதால் இந்த வழக்கின் தீர்ப்பை எதிர்நோக்கி காத்துள்ளனர். வழக்கின் கள நிலவரம் தெரியும் பட்சத்தில் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன் வாயிலாக நான் தெரியப்படுத்துகிறேன். இதுபோன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.